ஒரு பாகவதர் இதை பாகவதத்தின் மூலமாக உபன்யாசம் செய்கிறார். கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அழகை, ரூபத்தை, அவனுடைய நகைகளை வர்ணித்து கொண்டே இருக்கிறார். அந்த பக்கத்திலே ஒரு திருடன் நடந்து வருகிறான். பல நாட்கள் அவனுக்கு திருட்டுக்கான பொருள்கள் எதுவுமே கிடைக்கவில்லை. இந்த நேரம் பார்த்து இவர் கதை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அந்த கதையிலே கிருஷ்ணரை வர்ணித்து கொண்டே இருக்கிறார். கிருஷ்ணனுடைய பேரழகு, அவனுடைய ரூபம், அவன் அணிந்திருக்கக்கூடிய நகைகள், அவனுடைய அழகான நகைகள், அவனுடைய ஹாரங்கள் எல்லாம் நவரத்தனங்களாலே ஆனது. இவன் மனதிற்குள்ளே அந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய உருவத்தை வாங்கிக் கொள்ளுகிறான். அந்த அன்றாடு முகில்களிலே அழகான கார்முகில் என்று சொல்லுகிறாரே, அதை அப்படியே மனதிற்குள்ளே பதித்துக் கொள்ளுகின்றான். உள்வாங்கிக் கொண்டு அந்த குழந்தையை தேடி புறப்படுகிறான். நடந்து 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 போய் அந்த மலை மேட்டை அடைந்தான். அந்த மலையினுடைய மறுபகுதியை அடைகிறான். அங்கே அழகான நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. மரத்தடியிலே பார்க்கிறான். இவன் இவ்வளவு நேரம் மனத்துக்குள்ளாக சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அழகான உருவம் ஒரு சின்னஞ்சிறு குழந்தையாக, பாகவதர் என்னென்ன நகைகளையெல்லாம் சொன்னாரோ அத்தனை நகைகளையும் அணிந்து கொண்டு அந்த குழந்தை நின்று கொண்டிருக்கிறது. ஆஹா, அருமையான வாய்ப்பு, நல்ல வேளை அந்த பேச்சாளர் பொய் சொல்லவில்லை, நிச்சயமாக இந்த குழந்தை நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நகைகளை மட்டும் எடுத்துவிட்டால் வாழ்நாள் முழுவதுமாக நாம் சந்தோஷமாக குழந்தைகளோடு வாழலாம் என்று சொல்லி அப்படியே பகவான் பக்கத்திலே போகிறான். பகவான் அசையாமல் நிற்கிறார் சிலை போல. இறைவனை அப்படி தொடுகிறான். தொட்ட அடுத்த கணம், இறைவனை தொட்ட அடுத்த கணம் அவனுக்கு அப்படியே மின்சாரம் பாய்கிறது. ஆஹா, நாம் கடவுளை அல்லவா தீண்டி இருக்கிறோம். அவனுக்கு கடவுள் என்று கூட தெரியாது. தீண்டிய உடனே அவனுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஞான பொறி கிடைக்கிறது. அவன் கண்களை பார்க்கிறான், அந்த புன்னகையை பார்க்கிறான், பாதங்களை பார்க்கிறான், கைகளை பார்க்கிறான், புல்லாங்குழலை பார்க்கிறான். அவன் கண்களிலே இருந்து கண்ணீர் அப்படியே அருவியாக ஓடுகிறது.